6 o'clock ஆகிடும். 6 மணிக்கு நான் எந்திரிச்சது ஒரு 5:30.
வந்துடுவேன்.
அப்புறம் நான் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்துக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். என்னோட ஒரு 7:15க்கு கிச்சனை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா காலையில் ஃபால் சீசன்லாம், ஏன்னா லீவோட கலர்ஸ் எல்லாமே சீக்கிரமாகவே இருட்டிடுது. பொதுவாகவே சம்மர் 9:30 வரைக்கும் நான் எதனால் வடிகட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடிகட்டாமல் ஊற்றுறோன்னா அதில் இருந்துட்டு அந்த இருக்கிற மாதிரியே நான் இப்போ ரீசெண்டாக தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுங்க. ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to Mahe Journey. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். என்னோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. 2 நாள் சேர்ந்ததை ஒரு குட்டி Vlog மாதிரி கொண்டு வந்திருக்கேங்க. அதாவது சனிக்கிழமை மதியம் நடந்ததும் அதுக்கப்புறமா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு நடந்ததும் சேர்த்து தான் கேப்சர் பண்ணியிருக்கேன். எதனால அப்படின்னு சொல்கிறேங்க. அதாவது நிறைய பேர் என்கிட்ட கேட்ட ஒரு கொஷினுக்கு இந்த வாரம் நான் வந்துட்டு மாவுக்கு ரெடி பண்ணும்போது அதை கேப்சர் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினச்சி கேப்சர் பண்ண வீடியோ தாங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும் அப்படி தான் சொல்லணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா நிறைய பேர் ட்ரை பண்ணுவீங்க. திங்கக்கிழமை காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பணும். ஸோ அதனால் கொஞ்சமாக சுண்டல் ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஊற வச்சிட்ருக்கேங்க. இட்லிக்கு சுண்டல் குழம்பு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டல் பாவக்காய் போட்ட குழம்பு தான் பண்ணேன். புளி குழம்பு மாதிரி காலையில் இட்லி அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். திங்கக்கிழமை காலையில் சுண்டல் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு நைட்டு முந்தின நாள் வந்து 7 o'clock போலவே ஊற வச்சுருவேங்க. நைட்டு 7 o'clock ஊற வச்சோம் அப்படின்னா காலையில் நான் எந்திரிச்சு சமைக்கும்போது 6 o'clock ஆகிடும். 6 மணிக்கு நான் கிச்சனுக்குள்ளே வந்துடுவேன். எந்திரிச்சது ஒரு 5:30. அப்புறம் நான் குளிச்சுட்டு கிச்சனுக்குள்ளே வரும்போது 6 மணி ஆயிருங்க. அப்புறமா என்ன கொஞ்சமாக தண்ணி குடிச்சிட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் சோஃபாவில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் 6:15 போல் தான் நான் சமைக்க ஆரம்பிப்பேன். ஒரு 7:15க்கு கிச்சனை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா காலையில் செம்ம ஹரிபரியாக இருக்குங்க கிளம்புறதுக்குள்ளே. america வில் கொஞ்சம் ஃபால் சீசன் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ரொம்ப பிடிச்ச சீசன் அப்படின்னா ஃபால் சீசன் தான். ஏன்னா லீவோட கலர்ஸ் எல்லாமே அழகாக மாறி இருக்குங்க. இலை வந்து பொதுவாக பச்சை கலரில் தானே இருக்கும். ஆனால் இங்கே ஃபால் சீசனில் அப்படியே ப்ரௌன் கலர், அப்புறமா பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், அப்புறம் ஃபைனலாக ப்ரௌன் கலரில் அப்பளப்பு மாதிரி நொறுங்குற மாதிரி அந்த குளிரில் இலையெல்லாம் மாறி அப்படியே கொட்டிடுங்க. மரத்தில் ஃபைனலாக ஒரு குச்சி மட்டும்தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் ஃபால் சீசன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால நைட்டும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே இருட்டிடுது. பொதுவாகவே சம்மரில் வந்துட்டு 9:30 ஆகுங்க.
சூரியன் வந்து மறையிறதுக்கு 9:30 வரைக்கும் நல்லா பிரைட்டாக இருக்கும். அதாவது டே டைம் வந்து ரொம்ப நேரம் இந்த மாதிரி இருக்கும் சம்மரில். இப்போ ஃபால் சீசன் வந்தோடனே சீக்கிரமாகவே இருட்டிடுதுங்க. 5:30க்கெல்லாமே இருட்ட ஆரம்பிச்சிடுது. இன்னும் போக போக 4 மணிக்கே இருட்டிடும். வின்டர் ஃபுல்லாக ரொம்ப நேரம் நாங்கள் டார்க்கில் இருந்த ஒரு ஃபீல் தாங்க இருக்கும். இப்படி தாங்க எங்கள் மிஷிகன் வந்துட்டு நாங்கள் இருக்கிற லாஸ்ட் ஒரு 4.5 இயர்ஸாக போயிட்டுருக்கு. அப்படியே பழகிடுச்சுங்க. லாஸ்ட் வீக் நான் அவங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன், எங்களோட டிஷ்வாஷர் வந்து சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க, பாத்திரத்தை எல்லாமே டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ கொஞ்சம் என்னென்ன kitchen இல் கொஞ்சம் மெஸியாக இருக்கோ நைட்டே நான் என்ன பண்ணுவேன்னா எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்க ஆரம்பிச்சிருவேன் டிஷ்வாஷரில். அப்புறம் படுக்கும்போது அரௌண்ட் ஒரு 10 o'clock இருக்கும் நாங்கள் படுக்கும்போது. அந்த டைமில் தாங்க டிஷ்வாஷரே போட்டு விடுவேன். இட்லிக்கு மாவு தாங்க ஊற வைக்கிறதுக்காக சனிக்கிழமை மதியம் போல் நான் ரெடி பண்ணேங்க. சனிக்கிழமை ஹஸ்பண்டும் அப்புறம் பசங்களும் பார்த்தீங்கன்னா tamil ஸ்கூல் கிளம்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு லஞ்செலாம் ரெடி பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு வீக்குக்கு தேவையான மாவுக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் சொல்கிறேங்க, இது ஒரு ஹெல்தி வே ஆஃப் இட்லி தோசைலாம் சாப்பிடலாம். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி கம்பு எடுத்திருக்கேங்க. எவ்வளோ ரேஷியோன்னு சொல்கிறேன், நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் பார்த்தீங்கன்னா நான் கம்பு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு குட்டி மீடியம் சைஸ் ஆஃப் கிளாஸ் தான் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு வாரத்துக்கு எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் வர மாதிரி. சாம்பாருக்கு போடுற பாசி பயிர் இருக்குல்லங்க, அந்த பாசி பயிரும் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கணும். நீங்கள் எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அந்த டம்ளர்லேயே சேம் குவான்டிட்டி ஆஃப் ரேஷியோ எடுத்துக்கோங்க. ரெண்டுமே நான் சம அளவு ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட்க்கு பிடிச்சதுங்க, அவங்களுக்கு வந்துட்டு கருப்பு கவுனி அரிசினா ரொம்ப பிடிக்கும். எனக்கு சாப்பாடு வச்சு கொடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு சப்புன்னு சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். அதனால நான் எப்பயுமே இட்லியில் அவங்களுக்கு போட்டு கொடுத்துருவேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 1/4 டம்ளர் தான் எடுத்திருக்கேன். நான் எடுத்த டம்ளர்லேயே 1/4 டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் கம்பு, டம்ளர் உடைச்ச பச்சை பயிறு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உளுந்துங்க. இவங்க தாங்க நமக்கு ஹீரோங்கிற மாதிரி. இவங்கள நம்ம கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு தோசை இட்லிலாம் அவ்வளோ சாஃப்டாக கிடைக்கும். ஸோ நான் எப்பயுமே உளுந்தம் பருப்பு வந்துட்டு இந்த மாதிரி தொலி நீக்கி உடைக்காதது, அதாவது முழுசாக இருக்கிற உளுந்தம் பருப்பு தாங்க. உளுந்தம் பருப்பு பார்த்திங்கன்னா தோல் மட்டும்தான் நீக்கியிருக்கோம். இந்த மாதிரி தனியாக கடையிலேயே வச்சுருப்பாங்க. அதை வந்து நான் எடுத்த அதே சம அளவு கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேங்க. இதுக்கப்புறமா ஆட் பண்ண போகிறோம் பார்த்தீங்களா, அவங்க தான் செம்ம ஹைலைட்டு. நான் ஆட்டும் போது அவங்கள காட்டுறேன். இப்போ இந்த எல்லா பயிரையும் மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா ஊற வச்சுக்கணுங்க. நான் வந்து எப்பயுமே ஒரு 3 to 4 hours ஊற வைப்பேன். ஏன்னா எதனால நான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக மிக்சியில் ஆட்டுற மாதிரி தான் நான் காட்ட போகிறேன். மிக்சியில் ஆட்டினா எப்படி வந்து தோசை சாஃப்டாக வருமா, அதாவது தோசை கிறிஸ்பியாக வருமா, இட்லி செம்ம சாஃப்டாக வருமா, ஹெல்த்தியாகவும் இருக்குமா.
அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். 2லேருந்து 3 தடவை லைட்டாக கழுவிடுவேங்க. கழுவினதுக்கு அப்புறமா வடிகட்டி அந்த தண்ணியை வந்து வீட்டுக்குள்ளே இருக்க மரத்துக்கு ஊற்றுவேன். வின்டர் டைமில் மரத்துக்கு வந்து ரொம்ப தண்ணீர் தேவைப்படாது வீட்டுக்குள்ளே இருக்க மரத்துக்கு. அதனால நான் வந்து எப்போ வந்து மாவுக்கு ஊற வைக்கிறேனோ அந்த டைம் மட்டும் அந்த குட்டி கிளாஸ் ஒரு கிளாஸில் வந்துட்டு எடுத்துகிட்டு எல்லா மரத்துக்கும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விட்டுருவேங்க. எதனால் வடிகட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடிகட்டாமல் ஊற்றுறோன்னா அதில் இருந்துட்டு அந்த செடி எல்லாமே வளர ஆரம்பிச்சிருது. இப்போ நம்ம கம்பு வந்து சில நேரம் நான் வந்து சம்மர் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா வடிகட்டாமே மரத்துக்கு ஊற்றுனேன். அப்போ அந்த கம்பு மரம் மாதிரி ஒரு கம்பு முளைச்சி முளைச்சி அதுலேருந்து கொஞ்சம் பயர் எல்லாமே வளர ஆரம்பிச்சிருதுங்க. ஸோ அதனால இப்போ நான் வடிகட்டியே தான் தண்ணி ஊற்றுவேன். கொஞ்சம் மண்ணில் வந்து ஈரப்பதம் இருக்கிற மாதிரியே நான் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே இருக்க லைட்டுக்கு கீழே தாங்க மரத்தெல்லாம் வச்சுருக்கேன். ஏன்னா இனிமேல் நல்லாவே குளிர ஆரம்பிச்சிரும், வீட்டுக்குள்ளேயும் ஹீட்ரு ஓடிட்டே இருக்கும். எனக்கு தெரியல வின்டரில் மரம் எவ்வளோ தூரம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வரைக்கும் மரம் வந்து நல்லா தாங்க இருக்குது. 3 ஹவர்ஸ் ஊற வச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்க ஃபைனலாக ஒன்று ஆட் பண்ண போகிறோம். அவங்க தான் நம்மளோட சூப்பர் ஹீரோ. இட்லிக்கு வந்து டேஸ்ட்டும் கொடுப்பாங்க, செம்ம ஹெல்த்தியும் கூடன்னு சொல்லிட்டு அதுதான் மொளை கட்டின பயிருங்க. ஒரு பாக்ஸ் நிறையா நான் பயிறு, பச்சை பயிறு மொளை கட்டின பயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எப்படி நம்ம ஊற வச்சது 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நல்லா உப்பி பெரிய பெரிய பயிராக வந்துருச்சுன்னு பாருங்களேங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் பெரிய டம்ளர், நார்மலாக நான் எடுத்த கிளாஸை விட கொஞ்சம் பெரிய கிளாஸில் மொளை கட்டின பயிர் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா 1.5 கிளாஸ் கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய கிளாஸாக எடுத்துக்கிட்டனால ஒரு கிளாஸ் ஃபுல்லாக மொளை கட்டின பயிர் எடுத்துக்கிட்டேங்க. இதை நம்ம ஊற வைக்க தேவையில்லை. நம்ம ஆட்டும் போது அப்படியே சேர்த்து போட்டு ஆட்டிடலாங்க. நான் இன்றைக்கி மிக்சியில் தான் உங்களுக்கு ஆட்டி காட்ட போகிறேன். ஏன்னா america வந்த புதுசில் நான் மிக்சியில் தாங்க ரொம்ப நாளாக மாவாட்டிக்கிட்டு இருந்தேன். அது எனக்கு கொஞ்சம் ஒரு கஷ்டமான டாஸ்காக இருந்தது. பட் நம்ம அரிசியெல்லாம் போட்டு ஆட்டும்போது மிக்சி வந்து இன்னும் ரொம்பவே ஹீட்டாக ஆரம்பிக்கும். பட் இந்த மாதிரி பயிரெல்லாம் ஒரு 3 ஹவர்ஸ் ஊற வச்சு நம்ம மிக்சியில் ஆட்டும் போது கொஞ்சம் சீக்கிரமாகவே அரைச்சிடுதுங்க. நம்ம எப்படி கிரைண்டரில் ஆட்டுறோமோ அதுக்கு ஈக்குவலாகவே இட்லியும் அவ்வளோ சாஃப்டாகவே தான் வருது. ஏன்னா இன்றைக்கி நான் எந்த அரிசியுமே ஆட் பண்ணலை. இதை அப்படியே எப்படி வந்து நான் ஃபெர்மெண்ட் பண்ண விடுறேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா america வில் இந்த மாதிரி ஒரு single degree minus degree single minus டிகிரியில் போகிற ஒரு இடத்துல வந்துட்டு இட்லி மாவு அப்புறம் தயிரெல்லாம் ரெடி பண்ணுறதே ஒரு பெரிய டாஸ்க்காக தான் இருக்கும். america மொத மொத புதுசாக வர்றவங்களுக்குலாம் இது தெரியாது. எனக்கு ரொம்ப நாளாக தெரியாதுங்க. ஸோ அதனால நான் எப்படி மாவை புளிக்க விடுறது அப்படிங்கிற ஒரு டிப்ஸும் சொல்கிறேங்க உங்களுக்கு. நான் ஆட்டும் போதே ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு போட்டு தான் ஆட்டுவேங்க. நான் இன்றைக்கி வந்து நார்மல் பிளெண்டர்லேயே எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3 கை போல் பயரை போட்டு அப்படியே ஆட்ட ஆரம்பித்தேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆட்டிடலாங்க. கிரைண்டரில் ஆட்டினா கூட ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். பட் இந்த பிளெண்டரில் ஆட்டும் போது ரொம்பவே ஃபாஸ்ட்டாகவே ஆட்டிடும். ஒரு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் தாங்க. விட்டுட்டு அப்புறமா மாவு எடுத்து ஊற்றிடலாம். மாவு வந்து ரொம்ப நெரு நெருன்னு இருக்கக்கூடாது. அது மாதிரி அரைக்காமலும் முழுசு முழுசாகவும் இருக்கக்கூடாது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 தடவை பிளெண்டரில் போட்டு போட்டு ஆட்டினேங்க.
கூடாது.
இப்போ ஒரு பேட்ச் போட்டேன்னா இதுக்கப்புறமா இன்னும் 3 பேட்ச் போடுவேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு America வந்த புதுசுலலாம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாள் மிக்சியிலே தாங்க ஆட்டிகிட்டு இருந்தேன்.
america
பிரீத்தி மிக்சி நான் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த மிக்சியில் தான் ஆட்டிகிட்டு இருந்தேன். அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் பிடிச்சிட்டே நிற்போம். ரொம்ப நேரமாக ஆட்டணும். அப்படியே நமக்கே டயர்டாயிருங்க. இட்லி ஆட்டினாலே ஒரு பயம் வருங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டெல்லாம் எங்களுக்கு தெரியல. எங்கேயுமே ரொம்ப இந்தியன் கிராசரிஸ்லாம் இருக்காது. எங்கே வந்துட்டு மிக்சி கிரைண்டர்லாம் வாங்கணுங்கிறதும் தெரியாது. ஆன்லைன்லேயே நாங்கள் ரொம்ப ஆர்டர் பண்ணதும் கிடையாது. ஸோ இப்படியே ஒரு 3.5 இயர்ஸ் நாங்கள் ஓட்டினோங்க. அதுக்கப்புறம் தான் மிக்சி ஆட்டுறதை விட்டுட்டு எங்களுக்கு கிரைண்டரில் ஆட்டுறதுக்கே ஒரு சான்ஸ் கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி இவ்வளவும் கடந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் ஒரு கிரைண்டரே வாங்கினோம். அது வந்து கோவிட் டைமில் நாங்கள் இந்தியா வந்திருந்தோம். அப்போ திரும்ப பேக் அகெயின் இங்கே US வரும்போது மித்துலன் குட்டி பிறந்தாங்கங்க. அப்போ அவனையும் நாங்கள் கூட்டிகிட்டு வரும்போது 4 பேருக்கும் சேர்ந்து ஆட்டுறது இனிமேல் மிக்சியில் ஆட்டுறது கஷ்டம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிரைண்டர் வாங்கினோங்க. நம்ம பேசலாமே அப்படியே. கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நான் ஆட்டின மாவுக்குள்ளே கையை விட்டு கிளறும் போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே ஃபெர்மெண்ட் ஆகிடுங்க. இந்த டிப்பு எனக்கு தெரியவே தெரியாது. இப்போ ரீசெண்டாக தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கைட்டு நல்லா கிளறி விடுங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நான் கரண்டிட்டே மட்டும் தான் மிக்ஸ் பண்ணுவேன். பட் நம்ம கரண்டிட்டே மிக்ஸ் பண்ணும்போது அவ்வளோ ஃபெர்மெண்ட் ஆகி வராதுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கைட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா சூப்பராகவே ஃபெர்மெண்ட் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக நான் அவன்லேயே வச்சு தான் மாவை புளிக்க வச்சிட்டு இருந்தேன். பட் இந்த டிப்பை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. மாவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களாங்க? இப்போ தான் நம்ம ஆட்டி வச்சுருக்கோம். 7:55க்கு எல்லாம் முடிச்சிட்டேன். நான் காலையில் 6 மணி இருக்குங்க எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது அப்படியே மாவு வந்து பொங்கி கீழே சிந்தி வழிஞ்சிருச்சுங்க. கைட்டு அப்படியே நான் மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு வச்சுட்டு போனேங்க. அதுவும் நான் எங்கே வச்சுருந்தேன்னா 4 அடுப்பு இருக்குல்லங்க, 4 அடுப்புக்கு நடுவில் வச்சுருந்தேன். ஏன்னா எப்படினாலும் நம்ம நைட்டு வந்து தோசை சுடுவோம், எதுக்காவது நம்ம பால் சுட வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அடுப்பெல்லாம் ஆன் பண்ணுவோம். ஸோ அதனால் அந்த ஹீட்டே போதுமான ஒரு ஹீட்டுன்னு சொல்லிட்டு அதிலே மாவு புளிச்சிரும்னு சொல்லிட்டு அந்த 4 அடுப்புக்கும் நடுவில் வச்சேங்க. கண்டிப்பாக america வில் எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஒரு 4 காயில் வச்சது இல்லை காயில் இல்லாதது, பொதுவாகவே 4 அடுப்பு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு நடுவில் நீங்கள் வச்சிங்கனாலே மாவு வந்து சூப்பராக புளிச்சு பொங்கி வந்துருங்க. அரிசி மாவாக இருந்தாலும் சரி, எந்த மாவாக இருந்தாலும் சரி. காலையில் கண்ணை திறந்த உடனே மாவு நல்லா பொங்கி வந்துச்சுங்க.
இதெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு ஒரு சைடு ஒர்க் இருந்தாலுமே, சரி ஓகே மாவு நல்லா பொங்கிருச்சுல்ல, இட்லி சாஃப்டாக வந்துடும் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் தான். நான் குளிச்சுட்டு வந்தோடனே இந்த ஒர்க்கை தான் ஃபர்ஸ்ட்டு பண்ணிகிட்டு இருந்தேன் திங்கக்கிழமை காலையில். நான் சுண்டலுக்கு ஊற வச்சுருந்தேன் இல்லைங்க, குழம்பு சைடில் பண்ணிடலாம்னு நினைக்கும்போது ஸோ ஃபஸ்ட்டு மாவை க்ளீன் பண்ணிடலாம், அதுக்கப்புறமா சுண்டல் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு மாவை தான் நான் ஃபஸ்ட்டு எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். நான் ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா 8:30க்கு வீட்டில் இருந்து கிளம்பணும். சில நேரங்கள்லாம் 8:10க்கே கிளம்பணும். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்கூலுக்கு போவேன், சப்ஸ்டியூட் டீச்சர் அப்படிங்கிறனால. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 8:30 ஸ்கூல், அதாவது திங்கக்கிழமை காலையில் 8:30 ஸ்கூலுக்கு போகணும். சமையலெல்லாம் 7 o'clock உள்ளே kitchen வந்து க்ளோஸ் பண்ணிடணும். 1 ஹவரில் சமைப்பேங்க. செம்ம ஹரிபரியாங்கிற மாதிரி 4 அடுப்பையும் ஆன் பண்ணிவிட்டு, பட் ஃபைனலாக லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு, அப்புறமா ஈவினிங் ஸ்நாக்கு இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவேங்க. சம்டைம்ஸ் கொலக்கட்டை பண்ணுவேன், இல்லை சம்டைம்ஸ் வந்ததுக்கப்புறம் வடை போடுவேன். இந்த மாதிரி தான் என்னோடய ரொட்டீன் போயிட்டே இருக்குங்க. மாவு எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. 2 பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரு பெரிய பாத்திரம் ஒன்றா வைக்கிறதுக்கு என்கிட்ட இல்லை. அரிசி மாவு வைக்கிறதுக்கு பசங்களுக்கு தனியாக அரிசி மாவு வச்சுப்பேங்க, அவங்களுக்கு இட்லி தோசைக்கு. ஊட ஊட அவங்களுக்கும் இதில் தோசை சுட்டு கொடுப்பேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு இல்லைங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அஸ் யூஷுவல் நம்ம எப்பயும் எப்படி இட்லிக்கு ஊற்றுவோமோ நான் துணி வச்சு ஊற்றுவேங்க. நிறைய பேர் கொஞ்சம் எண்ணெய் தடவி இல்லை நெய் தடவி ஊற்றுவீங்க. நான் வந்து துணி வச்சு ஊற்றுவேன். ஸோ அது மேலே எப்படி நான் இன்றைக்கி இட்லி சாஃப்டாக வருதுன்னு உங்களுக்கு ஊற்றி காட்டுறேங்க. முத முதல்ல எனக்கு ஆட்டும் போது அரிசியே இல்லாமல் ஆட்டுறமே, இட்லி கல் மாதிரி வருமா, தோசை கிறிஸ்பியாக வராதா அப்படிங்கிற மாதிரிலாம் டவுட்ஸ் இருந்தது. ஆனால் நம்ம நார்மலாக அரிசியில் ஆட்டுற மாவை விட இந்த மாதிரி பயரில் ஆட்டுற மாவெல்லாம் பார்த்திங்கன்னா இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாகவே வரும், தோசையும் கிறிஸ்பியாக வருங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த ஒரு வீக்குக்கு 4 நாளைக்கு தேவையானது மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கேன் நான். வேணும்னா அப்புறம் இன்னொரு பேட்ச் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் ஒரு 1 வீக் வருங்க, பார்க்கலாம். பசங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்க, தனியாக அவங்களுக்கு வந்துட்டு வெள்ளை இட்லிக்கு அவங்களுக்கு தனியாக ஆட்டி வச்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. ஹெல்தி வேல நம்ம இட்லி தோசை சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக நீங்கள் 4 இட்லி அரிசி மாவில் சாப்பிட்றீங்கன்னா உங்களால் 3 இட்லி மட்டும் தான் சாப்பிட முடியும் அந்த இடத்துல. ஏன்னா பயிறு வந்து நம்மளோட கட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது, ஈஸியாக டைஜஸ்டும் ஆயிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட lifestyle இல் ஒரு 0.5 சேஞ்சஸாவது இந்த வீடியோ கொண்டு வரும்னு நினைக்கிறேங்க. வெள்ளை இட்லி அப்புறமா பயிர் இட்லி ரெண்டுமே சேர்ந்து ஒரு தட்டில் ஊற்றிடுவேன். மார்னிங் இதை நம்ம சாப்பிட்டு போகும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஆக்டிவாக அண்ட் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் போடுற இன்னொரு லாங் வீடியோவில் மீட் பண்ண.